Tamil சினிமாவில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் நடிகர் தம்பிராமையா. ஒரு நடிகராக மட்டுமில்லாமல் கதை எழுதி, இசையமைத்து, இயக்கியும் தனது பன்முக திறமையை வெளிப்படுத்தி வருகிறார். சினிமா வட்டாரத்தில் மட்டுமில்லாமல் பொது நிகழ்ச்சிகளிலும் தனக்கென ஒரு தனி பாணியில் பேசக்கூடியவர் தம்பிராமையா. சமீபத்தில் நடைபெற்ற ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் அவர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குறித்து பேசிய கருத்துக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
வைகோ போன்ற ஒரு ஆணழகன், வைகோ போன்ற ஒரு ஆணழகன் சினிமாவில் மட்டும் கால் பதித்திருந்தால் இந்த நாட்டில் ஒரே சூப்பர் ஸ்டார் தென்னிந்தியாவில். அவர் உயரத்திற்கு, அவர் கண் புருவத்திற்கு, அவருடைய குரலத்திற்கு, அவர் கம்பீரத்திற்கு, அவர் மூக்கின் அழகிற்கு யார் இருந்திருக்க முடியும் வைகோவை தவிர? அமிதாப் பச்சன் பிச்சை எடுத்திருக்க வேண்டும் வைகோவிடம். அவர் தேர்ந்தெடுத்த துறை அரசியல் துறை. அவர் எங்கே ஒரு இளையராஜா இசைஞானி, விஜய இளையராஜா இசைஞானியை தள்ளி வைத்து விட்டு கடந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களில் இசை பற்றி பேச முடியாது. அப்பேற்பட்ட சூழலில் இசை மேடைக்கு வருகிற பொழுது ஒரு மணி நேரத்துக்குமாக கையில் சிறு குறிப்பு கூட இல்லாமல் வைகோ பேசிய பேச்சு, முன்னே உட்கார்ந்திருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மண்டியிட்டு விட்டார். ஐயோ, என்ன what intelligent! அதுதான் இன்று அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக நான் தம்பி துரை வைகோ அவர்களை பார்க்கிறேன். நான் பெரியாரையும் வணங்குவேன், பெருமாளையும் வணங்குவேன் என்றார். இது பரிணாம வளர்ச்சி.
தம்பிராமையாவின் சினிமா வாழ்க்கை எளிதாக அமையவில்லை. ஆரம்பத்தில் இயக்குநராக வேண்டும் என்ற கனவில் உதவி இயக்குநராக பல படங்களில் பணியாற்றினார். அவரே இயக்கியும் உள்ளார். அவருடைய மகன் உமாபதிராமையாவும் நடிகராகவும் இயக்குநராகவும் தமிழ் சினிமாவில் வலம் வருகிறார். தம்பிராமையா ஒரு நகைச்சுவை நடிகராக பெரிதும் அறியப்பட்டாலும் மைனா, ஆடுகளம், தனி ஒருவன் போன்ற படங்களில் அவரது நடிப்புத் திறமை பாராட்டப்பட்டது. மொத்தத்தில் தம்பிராமையாவின் இந்த பேச்சு அரசியல் மற்றும் சினிமா வட்டாரங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.